ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி விரத நாள் இருபத்தி நாலாவது நாளில் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சாச்சு, நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ இன்றைக்கான பாட்டு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க.
ஸோ இன்றைக்கான பாட்டு என்னென்னு பார்த்தலாமா? தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். அப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம பாடணும்ல அந்த பாட்டு, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். அப்புறம் மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு டைம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான பாட்டு. நம்ம வந்து ஒரு பாட்டு மிஸ் பண்ணிட்டோம், இருபத்தி ரெண்டாவது பாட்டு. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டேன் நான். என்னென்னா, தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணையது ஆகும். ஸோ இது வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் இருபத்தி ரெண்டாவதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாட்டு. ஸோ இன்றைக்கான பாட்டு இதுதான்.
ஸோ இன்றைக்கான பாட்டு எழுதியாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போயிடலாமா? போயிட்டு அம்மனையும் முருகரையும் நல்லபடியாக வேண்டிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஓகே, பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much.